தஞ்சாவூரில் விசாரணைக்கு அழைத்துச் சென்ற இளைஞரை விடுவிக்க கோரி காவல் நிலையம் முன்பு விஷம் குடித்த சகோதரி உயிரிழந்தது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பதைபதைக்க வைத்த சம்பவத்தின் பகீர் பின்னணி என்ன?
முன்னாடியே என் தம்பியை பிடிச்சா நல்லா நானும் பண்ணுவேன். கேஸ் என் தம்பிக்கு எதுவும் ஆகக்கூடாது.
வீட்டில் சுபகாரியம் நடைபெற உள்ள நிலையில் சகோதரனை விடுவிக்க கோரி இரு சகோதரிகள் விஷம் குடித்து தற்கொலை மிரட்டல் விடுத்தனர். எதிர்பாராத விதமாக ஒருவர் உயிரிழந்த நிலையில் இளைஞர் மீது பொய் வழக்கு போட்டதாக கூறி பெண் ஆய்வாளருக்கு எதிராக உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். நிச்சயதார்த்தம் நடைபெற இருந்த குடும்பத்தில் ஓர் உயிர் பறிபோயுள்ளது. நடந்தது என்ன?
பாய்சன் குடிச்சாங்க. அந்த இடத்துல இருந்து மூணு ஜீப்பு நின்றுச்சுங்க சார். மூணு ஜீ ஜீப்பு நின்னும் கூட அந்த மேடம் வந்து எங்களை கூட அனுப்பி இந்த ஜீப்பை யாராவது எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி கூட ஒரு உயிரை காப்பாத்திருக்கலாம். உயிரை காப்பாத்துறதுக்கு தான் போலீஸு, உயிரை எடுக்கிறதுக்கு கிடையாது. இவங்க வந்து அவங்கள தூக்க கூட விடாம தர தரன்னு இழுத்து இது பண்ணாங்க. என் தங்கச்சிங்க வந்து இது மாதிரி விஷத்தை குடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லியும் கூட இவங்க என்ன பண்ணாங்க, என்னையும் கூட கையை பிடிச்சி தர தரன்னு இழுத்துக்கிட்டு போய் உள்ள வச்சு, இல்லை உன்னையும் லாக்கப் பண்ணுவேன், உன்னையும் உள்ள வைப்பேன், உன் மேலேயும் கேஸ் போடுவேன் அப்படின்னு சொல்றாங்க.
தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறு அடுத்த நடுக்காவேரி பகுதியைச் சேர்ந்தவர் ஐயாவு. இவரை அதே பகுதியைச் சேர்ந்த இளைஞர்கள் சிலர் கள்ளச்சாராயம் விற்பனை செய்ய நிர்பந்தித்ததாக கூறப்படுகிறது. இதனை கேட்டு ஆத்திரமடைந்த ஐயாவுவின் மகன் தினேஷ் சாராயம் விற்க வற்புறுத்தியவரிடம் வாக்குவாதம் செய்து தாக்கியதாக தெரிகிறது. இந்நிலையில் அடிதடி வழக்கில் நடுக்காவேரி காவல் ஆய்வாளர் ஷர்மிளா விசாரணைக்காக தினேஷை செவ்வாய்க்கிழமை அழைத்துச் சென்றுள்ளார். இதனையடுத்து தனது சகோதரனை விடுவிக்க கோரி தினேஷின் சகோதரிகள் துர்கா, மேனகா, கீர்த்திகா ஆகிய மூன்று பேரும் காவல் நிலையம் சென்று முறையிட்டுள்ளனர். அப்போது தனக்கு நிச்சயதார்த்தம் நடைபெற உள்ளதால் சகோதரனை விட்டுவிடக் கோரி இரண்டாவது சகோதரி மேனகா கெஞ்சியுள்ளார். ஆனால் அவர்களை காவல் ஆய்வாளர் ஷர்மிளா தகாத வார்த்தைகளால் திட்டியதாக கூறப்படுகிறது. இதனால் மனமுடைந்த சகோதரிகள் கீர்த்திகா மற்றும் மேனகா இருவரும் தினேஷை விடுவிக்காவிட்டால் தற்கொலை செய்து கொள்வோம் என மிரட்டியுள்ளனர். அதற்கு போலீசார் செவிசாய்க்காததால் காவல் நிலையம் முன்பே இருவரும் விஷம் குடித்து தற்கொலைக்கு முயன்றுள்ளனர். அதனை தடுக்காத போலீசார் தற்கொலை நாடகம் போடாதீர்கள் என கூறி திட்டியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இதனையடுத்து அருகில் இருந்தவர்கள் அவர்களை மீட்டு தஞ்சையில் உள்ள மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதித்தனர். இதில் இளைய சகோதரி கீர்த்திகா சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார். மேனகாவிற்கு தொடர்ந்து சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இதனிடையே இளைஞர் தினேஷ் மீது பொய் வழக்கு போடப்பட்டுள்ளதாகவும் அவரின் சகோதரியின் உயிரிழப்புக்கு காவல் ஆய்வாளர் ஷர்மிளாதான் காரணம் எனவும் உறவினர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். எனவே ஆய்வாளர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரி தஞ்சை மருத்துவமனை முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
என் தங்கச்சியும் எங்களுக்கு மன உளைச்சல், எங்கள் அக்காவை அடித்தது, எங்கள் ஜாதி பேர் சொல்லி திட்டினது, இதெல்லாம் எங்கள் மன உளைச்சல் தாங்க முடியல. சனிக்கிழமைக்கு எனக்கு நிச்சயதார்த்தம் கெட்டு போயிடுச்சு. இதெல்லாம் எனக்கு மன உளைச்சல் தாங்க முடியாம நான் சூசைட் பண்ணிக்கிட்டேன் போலீஸ் ஸ்டேஷன்லேயே. அப்போ வந்து என்னால் வந்து பார்க்க முடியாம என் தங்கச்சி என்னோட சேர்ந்து நடந்து முடிச்சுட்டான். இதுக்கு வந்து இதுக்கு மேலேயும் எனக்கு இதுக்கு மேலே எந்த நடவடிக்கையும் எடுக்கலைன்னா என் தம்பி மேலே பொய் கேஸ் போட்டிருக்காங்க.
இப்போ என்ன பண்ணணுங்கிறீங்க?
நாலு டைம் நாலு கேஸ் பொய் கேஸ் போட்டிருக்காங்க. அதை எடுக்கணும். நாலு கேஸ் பொய் கேஸ் போட்டு அக்யூஸ்டுல போர்டில் பேர் ஏற்றிருக்காங்க, அதை எடுக்கணும்.
அப்பாவும் சாராயம் விற்க சொல்லவும் அவரை அடிச்சு போட்டான் என் தம்பி. அவரும் இல்லை, யாருமே இல்லை, எங்களுக்குன்னு யாரும் இல்லை, நாங்கள் எதுக்கு இருக்கணும் அப்படின்னு இந்த பொண்ணுங்க வீட்டில் எள்ளுக்கு வாங்கி வச்சிருந்துருக்காங்க. அந்த மருந்தை போய் வீட்டில் எடுத்துட்டு வந்து அவங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு எவுத்தா மாதிரியுமே அந்த மேடத்துக்கிட்ட நேராகவே குடிக்குதுங்க. குடிக்கையில் அவங்க என்ன சொல்றாங்க, குடிங்கடி பால்மேட்டிக்கு பண்றீங்களே, நீங்க என்ன பண்ணாலும் அவனை விடமாட்டேன், நீங்க செத்தாலும் விடமாட்டேன், சாவுங்க அப்படின்னு சொல்றாங்க. மூணு ஜீப்பு நிக்குது, இருபது போலீஸ் இருக்காங்க. ஒரு ரெண்டு பேராவது அழைச்சிக்கிட்டு போய் இந்த ஸ்டேஷன்ல கொண்டு ஆஸ்பத்திரியில கொண்டு ட்ரீட்மெண்ட் யாரும் எடுக்கல. ஏ ஏத்த வர பையனுங்களை பூரா அடிக்கிறாங்க. அவன் வேணும் பயந்துக்கிட்டு எல்லா பசங்களும் கடுங்கா சைடும் பாசார் சைடும் ஓடிட்டாங்க. அதனால எல்லா பையனுங்களுமே ஒரு பையன் கூட இல்லை, எல்லா பையனும் குச்சை வச்சு வச்சுக்கிட்டு அடிக்குது. இந்த பொண்ணை மருந்தை குடிச்ச பொண்ணை அப்படியே ஆட்டி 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 கையை புடிச்சு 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 இழுத்து அந்த பொண்ணுக்கு நெஞ்சில ஊத்துனது வந்து இருதயத்துல பாதிப்பாயிருச்சு. அங்கே மயக்கம் வந்துருச்சு. ஏய் நீ என்ன வேஷம் போட்டாலும் உன்னை விடமாட்டேன்டி, யாரும் இந்த சர்மிளா மேடம் தான் சொல்றாங்க, என்ன வேஷம் போட்டாலும் விடமாட்டோம், நீங்க இங்கே சாவுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன்?
அதே வேளையில் அடிதடி, ஆயுதங்கள் பதுக்கி வைத்தல் உட்பட பல்வேறு வழக்குகள் தினேஷ் மீது நிலுவையில் உள்ளதாக போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர் தேடப்படும் குற்றவாளி என்பதால் விசாரணைக்காக அழைத்துச் சென்றதாகவும் விளக்கம் அளித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட தினேஷ் மீது பதிமூன்று வழக்குகள் நிலுவையில் உள்ளதாக தஞ்சாவூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ராஜாராம் தகவல் தெரிவித்துள்ளார். இதில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மட்டும் நான்கு வழக்குகள் பதிவாகியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் அவரின் சகோதரிகள் காவல் நிலையத்தில் வைத்து விஷம் குடிக்கவில்லை என்றும் அவர்கள் ஏற்கனவே விஷம் குடித்துவிட்டு வந்து மிரட்டியதாகவும் காவல் கண்காணிப்பாளர் விளக்கம் அளித்துள்ளார்.